திருப்பத்தூரில் பள்ளி கிணற்றில் மர்மமான முறையில் இறந்து கிடந்த பதினோராம் வகுப்பு மாணவனின் உடல் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுது ஜீவன் வழங்க கேட்கலாம். அமுது ஜீவன், உறவினர் தொடர் போராட்டத்துக்கு இடையே மாணவனின் உடல் ஒப்படைக்கப்பட்டுள்ளது, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த கொத்தூர் கிராமத்தை சேர்ந்த சின்னத்தம்பி அவரது மகன்தான் முகிலன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் பகுதியில் உள்ள அரசு நிதியுதவி பெறும் தொன்மிசாவே மேல்நிலை பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் வகுப்பு படித்து வந்து படித்து வந்துள்ளார். இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் கடந்த ஒன்றாம் தேதி வந்து ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக பெற்றோர்கள் கூறிய நிலையில் வந்து அதிர்ந்து போன பெற்றோர்கள் தனது மகனை வந்து காணவில்லை என திருப்பத்தூர் நகர காவல் நிலையத்தில் வந்து புகார் அளிக்கிறாங்க. புகாரின் பேரில் வந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வராங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா முன்தினம் அதே போல் அது அந்த பள்ளியில் வந்து உள்ள முக முகமுடியை போட்டு கிணற்றில் வந்து மாணவன் வந்து சடலமாக மீட்கப்படுறாங்க. அது அந்த அதனை அறிந்த வந்து பெற்றோர்கள் வந்து கத்தி கதறினார்கள். பள்ளி உள்ள கிணற்றில் வந்து முகப்பு இரும்பு கம்பியால் வந்து போடப்பட்டிருந்த நிலையில் வந்து இவ இந்த கிணற்றில் வந்து எப்படி என் பையன் விழுந்தான் என்று தெரியவில்லை என்று இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மூட வேண்டும், இழுத்து மூட வேண்டும், பாதியை கைது செய்ய வேண்டும் எனவும் தனது மகனை வந்து சாவில் வந்து மர்மம் இருக்கிறது கிடைத்திருக்கு என வந்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல்வேறு கட்சியினர்கள் வந்து இணைந்து சாலை மறியல் மற்றும் திருப்பத்தூர் நகர போலீஸ் முற்றுகையிட்டும் ரயில்வே என பல்வேறு போராட்டத்துக்கு நடந்து வந்தது. அதே காரணமாக இரண்டாவது நாளாக வந்து இன்று பள்ளியும் விடுமுறை அளிக்கப்பட்டது. மேலும் வந்து வேலூர் எஸ்பி மயில்வாகனன், திருப்பத்தூர் எஸ்பி சாம்பலா ஆறு டிஎஸ்பிகள் மற்றும் ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்தும் போலீசார் வரவழைத்து சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பேரிகேடு அமைக்கப்பட்டு அங்கங்கு பாதுகாப்பு அணி அணி அனுப்பினார்கள். மேலும் வந்து பல கட்ட போராட்டத்தின் பிறகுதான் வந்து எஸ்பி சம்பந்தப்பட்ட மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறிதான் அது காரணமாக உடனே உடலை வந்து வாங்கி சம்மதித்தார்கள். அது கா அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்று காலை வந்து பெற்றோர்கள் வந்து மற்றும் உறவினர்கள் மாணவரின் சடல சடலத்தை கைப்பற்றினார்கள் என்று தெரிய வந்தது. ராம்குமார்.
அமுது ஜீவன், தகவலுக்கு நன்றி.